இன்று இரவு அந்த நட்சத்திரம் உலகின் முக்கிய நிகழ்வுக்கு அழைக்கின்றது. மரியா, சாதாரண வாழ்க்கையை வாழும் இளம்பெண், அதிசய அறிவிப்புடன் வாழ்க்கை மாறுகிறாள். கேப்ரியல், கடவுளின் தூதர், மரியாவிடம் வந்து அதிசயமான செய்தி வழங்குகிறார். அது ஆச்சரியமாகவும் நம்பிக்கையின்மையுடன் இருந்தது. மரியாவின் கர்ப்பம் ஜோசப்புக்கு சோதனையாக இருந்தது. கடவுளின் தூதர் அவனுக்கு வழிகாட்டி அனுப்புகிறான். பெரும் பயணத்திற்கு மரியா மற்றும் ஜோசப் பெத்தலஹேமுக்கு செல்கின்றனர். பெத்தலஹேமில் மக்கள் அத்திகை அடைந்துள்ளனர். அதனால் பரிசுத்த தேவனுக்கான இடமில்லை. ஒருவர் அவருக்கு பரிசு அளித்தது. இயேசு எளிமையான குடிசையில் பிறந்தார். ஒரு தூதர் மேய்ச்சல்காரர்களிடம் ஒரு தேவனுடைய மகன் பிறந்தார் என்று அறிவித்தார்.
மேய்ச்சலுக்காரர்கள் அஞ்சலின் செய்தியைக் கண்டெடுத்து தந்தையின் இரட்சிப்பை உணர்ந்த பிள்ளையை வழிபாடுகளுக்கு அனுமதிக்கின்றனர். நட்சத்திரம் மாஜிகளுக்கு வழிகாட்ட மூன்று மாஜிகளும் புதிய ராஜாவை காணப்போகின்றனர். அவர்கள் தங்கள் பரிசுகளை ராஜாவிடம் அளிக்க பரலோகத் தூதர் எச்சரிக்கை அளிக்கின்றார். ஹெரோட் புதிய இயேசு ராஜாவை ஒடுக்க நினைக்கின்றான். ஜோசப் மற்றும் மரியா எகிப்துக்கு தப்பி செல்கிறார்கள். அந்த இரவு ஜோசப் மற்றும் மரியா இயேசுவை பாதுகாக்க எகிப்தில் செல்லினர். இயேசு ஒரு கிராமத்து குடும்பத்தில் வளர்ந்து தன் முதல் அற்புதத்தை நிகழ்த்தி உலகத்தில் அன்பு, நம்பிக்கை மற்றும் சமாதானம் பரப்பினார். அவர் சிறுவர்களிடம் அருளை பரப்பி அன்பையும் வாழ்வையும் தூண்டுகிறார். பின் அவர் சீடர்களுடன் கடைசி உணவு பகிர்ந்து தனது உயிரை அளித்து மனிதர்களுக்கு புதிய வாழ்க்கையை கொடுக்கிறார். அவர் உயிருடன் தோன்றியபோது அவரது சீடர்கள் மகிழ்ச்சியுடன் அவரை பார்த்தனர். அன்று முதல் கிறிஸ்துமஸ் உலகம் முழுவதும் அன்பையும் தாராளத்தையும் பரப்புகிறது. கிறிஸ்துமஸ் மரங்கள், அழகான அலங்காரங்கள் மகிழ்ச்சி, காதல் மற்றும் ஒற்றுமையை வெளிப்படுத்துகின்றன. பரிசுகளின் மூலம் அன்பு உலகம் பரவுகிறது. கோவில்களில் பாடல்களில் மகிழ்ச்சி ஏற்படுகிறது.
கிறிஸ்துமஸ் மாலை உலகில் அமைதியும் சாந்தியும் பரவுகிறது. அந்த பிரகாசமான நட்சத்திரம் எங்கள் இதயங்களில் ஒளி வீசும் இரட்சகரை நாம் நினைவு கூர்வோம்.